பிக் பாஸ் கண்டஸ்டன்டா NOMINATION FREE PASS கொடுக்கணும்.
வியானாஸோட ஸ்டோரி சொல்லுவேன்.
Kalai சூஸ் பண்ணுவேன்.
கனியக்கா ஸ்டோரி.
கலையரசனும் கனி திரு அவர்களும்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. அடுத்த வாரத்துக்கான NOMINATION FREE PASS ரெண்டு பேருக்கு கிடைச்சிருக்கு மக்களே. அது மட்டும் இல்ல, என்னடா தொடர்ந்து அஞ்சு வாரமா இவங்களே NOMINATION FREE PASS வாங்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வயிறு எரியதையும் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி நம்ம வியன்னா கிட்ட இருந்து NOMINATION FREE PASS நம்ம கனி அவர்களுக்கு கை மாறினதையும் பார்க்க முடிஞ்சது மக்களே. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதே மாதிரி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆக வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இது எந்த பேஸ்ல நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா NOMINATION FREE PASS இந்த கதை சொல்லும் டாஸ்க் இருந்ததுல, அந்த கதை சொல்லும் டாஸ்க்ல யாரோட கதை வந்து நல்லா இருந்ததோ அதுல ரெண்டு பேரை சூஸ் பண்ணி சொல்லணும். அவங்களுக்கு தான் வந்து NOMINATION FREE PASS கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் கலையரசனோட கதை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து கனி அவர்களோட கதையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட்ஸால செகண்ட் சாய்ஸா சூஸ் பண்ணப்படுது. அதே செகண்ட் சாய்ஸா வியன்னாவோட கதையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஈக்குவலா இருந்தாங்க. கனியும் வியன்னாவும் ஈக்குவல் பாயிண்ட்ஸ் ஈக்குவல் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ரீ ஓட்டிங் வச்சாங்க இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தனியா. அதுக்கு அப்ப வந்து இந்த சைடு அதாவது விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொன்னாருன்னா, எனக்கு கனியாக்கா கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாப்ல. விஜய் பார்வதி வந்து வியன்னா சொன்னாங்க, திவாகர் அவர்களும் வியன்னா சொன்னாங்க, சுபிக்ஷா அவர்கள் வந்து நம்ம கனி அவர்கள் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தரா சொல்லிட்டு வரும்போது லாஸ்டா கானா வினோத் மட்டும் தான் இருந்தாரு. கானா வினோத் சொல்றதுதான் வந்து டிசிஷனா இருக்க போகுது. அதாவது இவங்களும் ஏழு ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இங்கேயும் ஏழு ஓட்டு கனி அவர்களும் மறுபடியும் டைல இருந்தது. கானா வினோத் சொல்றவங்க தான் வந்து வின் ஆக போறாங்க. அப்ப கானா வினோத் வந்து கனி அவர்கள் பேர் சொன்னாங்க. கனி அவர்கள் எட்டு பாயிண்ட் வாங்கி வின் பண்ணிட்டாங்க. இதை வந்து பொறுத்துக்க முடியாத விஜய் பார்வதி அங்க போயிட்டு மறுபடியும் வியன்னா கிட்ட பேசுறாங்க, உனக்கு கிடைக்க வேண்டிய NOMINATION FREE PASS கனியாக்கா கிடைச்சிச்சுல அப்படின்ற மாதிரி பேசும்போது, ஆமா சுபிக்ஷா ஏன் உனக்கு ஓட்டு போடல, சுபிக்ஷா ஓட்டு போடுறதா நீ ஜெயிச்சிருக்க முடியல அப்படின்ற மாதிரி அங்க போயிட்டு அவங்க கிட்ட டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வியன்னா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, அதாவது நான் ஃப்ரெண்டு நான் கூட சுத்திட்டு இருக்கிறதுனால அவ இப்ப எனக்கு ஓட்டு போட்டா அவ வந்து ஃப்ரெண்டுன்றதுனால தான் ஓட்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து கனி அவர்களுக்கு ஓட்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி கிட்ட நம்ம வியன்னா சொல்றதா பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் கேட்டு வெளியே வந்து நம்ம விஜய் பார்வதி திவாகர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கனியாக்கா கதை நல்லா தான் இருந்தது, ஆனா அவங்களோட அவங்க வந்து ஒரு ஸ்டோரி டெல்லர் மாதிரி தான். அவங்களே சொல்லியிருந்தாங்க அவரோட ஹஸ்பண்டுக்கு வந்து இவங்க சொல்ற ஸ்டோரி எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இவங்க வந்து ஸ்டோரியை நரேட் பண்ணுவாங்க நல்லான்றது எல்லாருக்குமே தெரியும். பின்னாடி வர யங்ஸ்டர்ஸ், அதாவது அடுத்தவங்களுக்கு வழி விடலாம்ல, அதாவது இவங்க மட்டுமே இந்த NOMINATION FREE PASS அஞ்சு வாரமா வாங்கிட்டு இருக்காங்க, வேற யாருக்காவது கிடைக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அங்க வந்து பிளேட்டை மாத்தி போட்டுட்டு இருக்காங்க. இப்ப கனியவர்களோட கதை நல்லா இருக்கான், ஓகேவா? அவங்க வந்து குரூப்பா தான் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க, அது நான் பார்க்க முடிஞ்சதாங்க. அதாவது நம்ம எஃப்ஜே, அதுக்கப்புறமேட்டு சபரி, ரம்யா ஜோ, வினோத், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டதை பார்க்க முடிஞ்சது மக்களே. இதெல்லாம் ஓகே தான். பட் ஆனா நீங்க இந்த இந்த இடத்துல எந்த பாயிண்ட் சொல்லணும்னா, இந்த மாதிரி குரூப்பா ஓட்டு போட்டாங்க அதனால வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை நான் ஒத்துப்பேன், ஓகேவா? ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க வந்து ஸ்டோரி நல்லா தான் இருந்தது, பட் ஆனா அவங்களுக்கு வந்து ஸ்டோரி நரேஷன் பண்றதெல்லாம் நல்லா தெரியும், அதனால அவங்களோட ஏஜுக்கு இதெல்லாம் தேவையில்ல, அதாவது இந்த பாஸ் எல்லாம் தேவையில்ல, வேற யாருக்காவது கொடுக்கலாம்ல, இந்த கதை சொல்லும் டாஸ்க்ல இவங்களோட கதை நல்லா இருந்ததுன்னு வேற யாருக்காவது சர்டிபிகேட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நீங்க யாருன்றது தான் என்னோட கேள்வி. அவங்க ஸ்டோரி நல்லா இருந்ததுல அது எல்லாருக்கும் தெரியும்ல, அப்போ அவங்க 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 இஷ்டம் ஓட்டு போடுறது, ஓகேவா? பயாஸா ஓட்டு போட்டான்னு சொல்றீங்கன்னா ஒத்துக்க முடியும். அவங்க ஸ்டோரி நல்லா இருந்தது வேற யாருக்காவது விட்டு கொடுத்துறாங்களா விட்டு கொடுத்துருக்கலாம்னு சொல்றீங்க பாத்தியா, அதை நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களை விட்டு கொடுக்க இங்க வரல யாருமே, ஓகேவா? அதான் என்னோட கருத்தா இங்க இருக்கு மக்களே. சரி ஓகே மக்களே, இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கனி திரு அவர்களும் கலையரசனும் தான் வந்து அடுத்த வாரம் NOMINATION FREE PASS வந்து தப்பிக்கிறாங்க. பட் ஆனா கலையரசனுக்கு இந்த வாரமே பாயாசம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்படி போகும்போது வேற யாருக்காவது NOMINATION FREE PASS கொடுத்துட்டு போவாரா இல்ல அரோராவை தூக்கிட்டு வாங்கலான்றத நாளைக்கு தெரிஞ்சிடும் மக்களே. நான் கன்ஃபார்மா நாளைக்கு அப்டேட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.